Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நேற்றுக்கு நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபருடைய ஒரு சூப்பரான ஒரு Shirdi vlog and miracle, audio vlog and மிராக்கிளை பார்த்தோம். அதோட கண்டினியூஷனாக எனக்கு ஒரு மிராக்கல் நடந்ததுன்னு சொன்னேன். அது போக ரஞ்சினியோட லைஃப்பில் இன்னும் என்னெல்லாம் பாபா பண்ணார், நான் சொல்ல வார்த்தைகளே இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் உங்கள் மிராக்கிள்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. அண்டு நீங்கள் வந்து லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி இப்போ உங்களோட மணி பிளான்ட் எப்படி இருக்குன்னு காட்டுங்கன்னு சொல்லிட்டு. நான் இந்த ஃபோட்டோவை அதில் அட்டாச் பண்ணல, அதனால் உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்கள். அடர்த்தியாக வளர்ந்துருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மணி பிளான்ட் தான் இது. வீடியோவாக நான் காட்டும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நீளமாக நல்லா தெரியும். ஓகே, இப்போ நம்ம மிராக்கிள்குள்ளே போகலாம். ஸ்ரீரஞ்சினி ஷிர்டி போகிறாங்க. அண்டு நான் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ஷிர்டிக்கு போகும்போதே ஒரு கனவு காண்றாங்க. அதுக்கு முன்னத்த வருஷம் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து இவங்க ஷீரடிக்கு இறங்குறாங்க. இறங்குனதும் பாபா வந்து பல்லக்கில் ஊர்வலமாக வந்து போகிறதா இவங்க கனவுல பார்க்குறாங்க. அண்ட் என்ன வந்து தேடுறாங்க, ஷீரடியில் தான் அக்கா இருக்காங்கன்னு தேடுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பாபா வந்து என்னை வரவேற்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு போன நேற்று வீடியோவில் நம்ம பார்த்தோம். அதே போல் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு நிஜத்துலையும் நடக்குது. இவங்க தூப்பாரதி தான் ஃபர்ஸ்ட் தர்ஷனா இவங்க பார்க்க போகிறாங்க. அப்போ தான் முதல் தர்ஷனம் முடிச்சுட்டு உள்ளே போய் பாபாவை சமாதி மந்திரில் பார்த்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து குருஸ்தான் கிட்ட இவங்க நிற்கும் போது தான் கரெக்டாக அந்த இடத்துல பாபா வந்து ஒரு ஊர்வலமாக பல்லக்கில் போகிறாரு. அது எங்கே அப்படின்னா பக்கத்தில் வெளியில் இருக்கிற தெருவில் போகிறாரு. இவங்க அதை கிரில் வழியாக பார்க்குறாங்க, பாபாவை பார்க்குறாங்க. குருஸ்தானில் நின்றுட்டு திரும்பி பார்க்குறாங்க. பாபா வந்து ஊர்வலமாக போய்கிட்டு இருக்காரு. அதை அவங்க பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க கனவு நினைவுக்கு வருது. எப்படி வந்து இவங்களுக்கு ஒரு கனவு வந்ததோ அது சாக்ஷாத் நிஜமாகுது.
வந்து பாபாவோட ஊர்வலம் போகுது. அப்பதான் நான் குருஸ்தான்ல வந்து சுத்த வரேன். அப்ப வந்து நான் சைட்ல பாக்குறேன், ஒரு பல்லக்கு ஊர்வலத்துல பாபா போறாரு. நான் சொல்றேன், அம்மா நான் கனவுல இந்த மாதிரி வேற பார்த்தல, பாபா பல்லக்கு ஊர்வலத்துல என்னை வரவேற்கிறார் பாருங்க அப்படின்னு சொன்ன அந்த பல்லக்கு ஊர்வலமும் நான் பார்த்தேன்க்கா.
அப்படி இவங்களுடைய கனவு வந்து ஒவ்வொன்றும் நிஜமான ஒரு இடம் தான் வந்து ஷீர்டி மண். அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வரிசையாக நான் அப்படியே அவங்களுக்கு நடந்ததையெல்லாம் ஒரே பேக்காக அவங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம வீடியோஸ் பார்த்து இவங்க வந்து தத்தாத்திரேய மந்திர், நந்தாதீப் மந்திர்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் 11 முறை வலம் வந்திருக்காங்க. குருஸ்தானில் இருக்கிற வேப்ப மரத்தை சுற்றி வராங்க. சுற்றி வரும்போது இவங்களுக்கு வந்து வேப்ப மர ஒரு வேப்ப இலை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இவங்களுக்கு முன்னாடி போகிறவங்களுக்கு கிடைக்கிது, பட் இவங்களுக்கு கிடைக்கல. அப்போ இவங்க வேண்டிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க கண்ணு முன்னாடி திடீர்னு ஒரு இலை விழுகுது. அந்த இலை விழுந்தோடனே இவங்க போய் அதை எடுத்துக்கிறாங்க. திரும்பவும் இவங்க எடுத்துட்டு சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா மறுபடியும் எனக்கு ஒரு இலை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவதாக அவங்களுக்கு வந்து ஒரு இலை கிடச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. அதாவது இவங்க வலம் வரும்போது, சுற்றி வரும்போது இவங்க வேண்டிக்கிட்டே இருக்காங்க, பாபா எனக்கு ஒரு இலை வேணும் இலை வேணும்னு கேட்கவும் அவங்க 2 பேருக்குமே இலை கிடச்சிருக்கு. அம்மா பொண்ணு 2 பேருக்குமே இலை கிடச்சிருக்கு. வேப்ப இலை வந்து ஒரு வாட்டி கிடைக்கல, 2 வாட்டி கிடைக்கல, 3 வாட்டி கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து அடுத்த நாளில் இவங்க திரும்பவும் 2வது நாள் தரிசனக்காக இவங்க போகும்போது அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலை வந்து கொஞ்சம் நேற்று எனக்கு இலை கிடச்சது தான், ஆனால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி மடங்கி இருந்தது, எனக்கு நல்ல இலையா வேணும், பச்சை இலையா வேணும் பாபா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் திரும்ப திரும்ப கேட்குறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு இன்னொரு இலை மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டு வேப்ப மரத்தை வலம் வரும்போது 3வதா அவங்களுக்கு அங்கே ஒரு இலை வந்து கிடச்சிது. அதுவும் கரெக்டாக அவங்க வேண்டி வரும்போது ஒரு நெட்டு வழியாக ஒரு ஓட்டை வழியாக ஒரு இலை வந்து விழுந்தது. அது இவங்க கேட்ட மாதிரியே பச்சை பசேல்னு கசங்காத ஒரு நல்ல இலையா கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பாபாவுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு இருந்திருக்குன்னு பாருங்க. அந்த இலை கிடைச்சதும் பயங்கர சந்தோஷமா அவங்க அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா இடத்தையும் 11 முறை வலம் வந்திருக்காங்க. வலம் வந்ததுக்கு அப்புறம் சத்யநாராயண பூஜாவுக்கு புக் பண்ணியிருக்காங்க. சத்யநாராயண பூஜா அட்டன் பண்ணி ஷீரா சாப்பிட்ருக்காங்க. ஷீரா சாப்பிட்டு அடுத்த நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இவங்க ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்ட அன்னைக்கு பாபாவும் ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் இருந்திருக்காரு. அந்த ஃபோட்டோ தான் எது. ஸோ அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். துவாரகாமாய்க்கு போயிருக்காங்க. துவாரகாமாய்க்கு தேங்காய் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம வீடியோ பார்த்து தான் இவங்க வந்து டூ டூ லிஸ்ட்டில் எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுடைய டூ டூ லிஸ்ட் வந்து பெருசு, அது எல்லாத்தையுமே அவங்க பண்ணியிருக்காங்க. துவாரகாமாய்க்கு தேங்காய் வாங்கிட்டு போகும்போது எங்கே தேங்காயை வாங்கி வெளியில் வச்சுருவாங்களோன்னு இவங்களுக்கு பயம். ஆனால் பாபா வந்து தேங்காய் வாங்கி வெளியே வைக்கல. அந்த தேங்காயை வாங்கி இவங்க கண்ணு முன்னாடியே துணியை ஓப்பன் பண்ணி அந்த துணிக்குள்ளே 3 தேங்காயை போட்டாங்களாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு உண்மையாலுமே ஒரு பாக்கியம் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி நமக்கே கூட இது வரைக்கும் நடந்ததே இல்லை, எனக்கே இது நடந்ததில்லை. ஆனால் ரஞ்சினிக்கு அது நடந்தது. ஸோ கண்ணு முன்னாடி இவங்களுக்கு வந்து உள்ள அது தேங்காயை கொண்டு போய் துணியில் போட்டிருக்காங்க. அண்ட் துவாரகாமாயில இவங்க உட்காந்து தியானம் பண்ணியிருக்காங்க. சந்தோஷமாக சத்சரிதம் படிச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே இவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. காலையில் காக்கடாரத்தி அட்டன் பண்ணியிருக்காங்க. அட்டன் பண்ணிட்டு அதை வஸ்திரம் வாங்கிட்டு போயிருக்காங்க. வஸ்திரத்தை வந்து பாபா மேலே போட்டு அதை உடனே பார்க்கணும் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்டாலும் அது நடக்குமா அப்படின்னு இவங்களுக்கு சந்தேகம். அதே போல் இவங்க வாங்கிட்டு போனபோது அந்த பூசாரி வந்து இவங்களை மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி சிரித்து அந்த கையால் வஸ்திரத்தை வாங்கி இவங்க கண்ணு முன்னாடியே அதை உடனடியாக விரித்து பாபா மேலேயும் போட்டு சமாதி மேலேயும் போட்டு காட்டியிருக்காரு அப்படின்னு இவங்க சொல்லும்போது உண்மையாக அவ்வளோ சிலிர்ப்பாக இருந்தது. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதாவது அந்த பூஜாரி வந்து என்னை கூப்பிடும் போதே அவங்க முகத்தில் ஒரு தேஜஸ் இருந்தது. ஏதோ என்னை ரொம்ப நாள் பழக்கப்பட்ட மாதிரி என்னை பார்த்து அப்படி சிரிச்சாரு. சிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை 1க்கு 2 தடவை விழுந்து கும்பிட்டியா, நீ விழுந்து கும்பிட்டியா அப்படின்னு வேற சொன்னார். நான் 2 முறை தொட்டு கும்பிட்டேன். விழுந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பாபாவுக்கு வஸ்திரத்தை மேலே போட்டு அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் டொனேஷன் ரூமில் நாங்கள் கொடுத்து டொனேஷன் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து எல்லா விஷஸும் இந்த இடத்துல வந்து பூர்த்தி ஆகுது. அடுத்து இங்கேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாய்ஜாமா வீட்டுக்கு, மகள்சாபதி அவர்களுடைய வீட்டுக்கு, ஷாமாவுடைய வீட்டுக்குன்னு அண்ட் லக்ஷ்மி பாய் ஷிண்டேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோவில் சொன்ன எல்லா வீட்டுக்கும் இவங்க போகிறாங்க. எல்லாத்தையும் கவர் பண்ணுறாங்க இந்த ஷிர்டி ட்ரிப்பில். அதுவும் எல்லாமே அங்கே போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சு வழியெல்லாம் கண்டுபிடிச்சி இவங்க எந்த ஒரு கைடு இல்லாமல் தனியாக இவங்க போய் எல்லா வீட்டையும் இவங்க சுற்றி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாக்குரிக்கு போகிறதும் அண்ட் கல்பவருக்ஷ மரம் ரஹதாக்கு போகிறதும் வந்து இவங்களுடைய லிஸ்ட்டில் இருந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இவங்க வந்து ரஹதாக்கு போகும்போது தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ரஹதால தான் எனக்கு மிராக்கல் நடந்திருக்கு. என்னன்னா, இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல பாபா கிட்ட இவங்க என்ன வேண்டுறாங்க, ரஹதாக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க என்ன வேண்டுறாங்க அப்படின்னா, பாபா இந்த மாதிரி எனக்கு வந்து நீங்கள் நான் பிரீத்திகாவுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்ன வாங்கி தர்றதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, நிறைய விக்கிரகம் இருக்குது, ஆனால் என்ன வாங்கி தர்றது, எல்லாமே இருக்குங்கிற போது என்ன வாங்கி தர்றது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல திடீர்னு ஞாபகப்படுத்தினார் பாபா. என்னன்னா, கல்பவருக்ஷ காய் வந்து என்கிட்ட இருக்கிற ஒரு கல்பவருக்ஷ காய் எரிஞ்சிருச்சு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கல்பவருக்ஷ காயை ஏன் நம்ம பிரீத்திகாவுக்கு தரக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தோணுது. அப்போ இங்கேருந்து வேண்டிக்கிட்டே அவங்க போகிறாங்க, நான் ரஹதாக்கு வர்றேன், உங்களுக்கு வந்து உங்கள் பொண்ணு, அவங்க பிரீத்திகா வந்து உங்கள் பொண்ணு, ஸோ அவங்க உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும், ஏதாவது இங்கேருந்து கிஃப்ட் பண்ணணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் வந்து கல்பவருக்ஷ காய் வந்து ரஹதால நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிட்டு போகிறாங்க. ரஹதாக்கு போய் கல்பவருக்ஷ மரத்தை பார்த்துட்டு அங்கே சுற்றி வந்து அங்கே வலம் வந்ததுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் நேரம் மெடிடேஷனும் பண்ணுறாங்க. அப்போ அங்கே ஒரு பெரியவர் வந்திருக்காரு. பெரியவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு கல்பவருக்ஷ காய் வேணும் அப்படின்னு இவங்க வந்து கேட்டிருக்காங்க. வாய் திறந்து கேட்டதும் அவர் வந்து ஒரு குச்சி எடுத்து மரத்தில் அடித்து 2 காய் கரெக்டாக கொடுத்தாராம். 2 காய் கொடுத்தாராம். அந்த 2ல் ஒன்று இவங்களுக்கு, ஒன்று வந்து எனக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அப்போவே தோணுது. மூணாவதாக ஒரு காய் கேட்டிருக்காங்க, எனக்கு 3 காய் வேணும், இன்னொரு காய் கிடைக்குமான்னு கேட்டதுக்கு தரவே மாட்டேன்னு சொல்லிட்டாராம். அதுவும் காசும் வாங்கிக்கலையா, தட்சணையும் வாங்கிக்கலையா. அது வந்து அவங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ என்கிட்ட அவங்க ஷிர்டி போகும்போதே உங்களுக்கு ஏதாவது என்னக்கா வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு நான் எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க ஷீரடியிலேருந்து வந்ததும் எனக்கு ஒரு பார்சல் அனுப்புனாங்க. பாருங்கள், இந்த ஃபோட்டோ தான் அது. பார்சல் அனுப்புனாங்க. அந்த பார்சலில் ஷீரடி உதியும் பாபாவுடைய தீர்த்தம், மங்கள ஸ்நான தீர்த்தமும் 2 இலை, ரோஜா இதழ் அண்ட் கல்பவருக்ஷ காயை எனக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த கல்பவருக்ஷ காயை பார்த்தோன்னே எனக்கு கண்ணெல்லாம் கண்ணீருங்க. நான் அவ்வளோ அழுகிறேன். ஏன் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, ஆனந்த கண்ணீர் வந்தது அப்படின்னா, நான் வந்து போன ட்ரிப் போனேன் இல்லையா, டிசம்பர் மாதம் ஷிரடிக்கு போன போது எனக்கு ஒரு கெட்ட கெட்ட கனவு வந்தது அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நான் பாபா கிட்ட என்ன கேட்டேன்னா, எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, இதை வந்து பிளஸ் பண்ணி எனக்கு கல்பவருக்ஷ காய் தருவீங்களா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த கல்பவருக்ஷ காய் எரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் என் வீட்டில் வந்து எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆகுது, எனக்கு கெட்ட கெட்ட கனவுகள் வருது, இது மாதிரி ரொம்ப நெகட்டிவிட்டி வந்து சூழ்ந்து போச்சு. அப்போவே நான் பாபா கிட்ட என்ன கேட்டேன்னா, நெக்ஸ்ட் ஷிரடி ட்ரிப் நான் வரும்போது எனக்கு நீங்கள் கல்பவருக்ஷ காய் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா எனக்கு நீங்கள் யாராவது ஒருத்தர் மூலியமா கல்பவருக்ஷ காய் தரணும், எனக்கு வந்து சேரணும். அப்படி வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே எதுவுமே எனக்கு நடக்காது, நான் நல்லா இருப்பேன்னு அர்த்தம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நான் வந்து வேண்டியிருந்தேன். அப்படி நான் வேண்டிட்டு டிசம்பர் மாதம் அங்கே ஷிரடிக்கு போன போது பாபா வந்து என்னைய நீங்கள் ரஹதாக்கு போய் கல்பவருட்ச மரத்தை 11 முறை சுற்றிட்டு வா அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அப்போ உள்ளுக்குள்ளே எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஒரு வேளை நமக்கு கல்பவருட்ச காய் கொடுக்கறதுக்காக தான் அங்கே போய் 11 முறை சுத்த சொல்கிறாரோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டே வேண்டியிருந்தேன் இல்லைங்களா. நான் அப்போ தானே கால் ரெடி ஆகி ஷிரடிக்கு போகிறேன். கால் வந்து ஃப்ராக்சர் ஆன போது அது வந்து கல்பவருட்ச காய் எரிஞ்சு போன போதே நான் அதை வேண்டிக்கிட்டேன். அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம், நம்ம அன்னைக்கு வேண்டினது இன்னைக்கு நடந்துரும் போல அப்படின்னு போன போது எனக்கு வந்து கல்பவருட்ச காய் கிடைக்கல. நம்ம வந்து நினைக்கும் போது பாபா ஒன்று செய்ய மாட்டாருங்க, நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல தான் அவர் செய்வார். அப்போ எனக்கு அது கிடைக்காதது ஒரு மாதிரி ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமா இருந்தாலும் அதை வந்து நான் வெளிப்படுத்திக்கவே இல்லை. நான் போனேன், சுற்றிக்கிட்டு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு, ஷிரடி ட்ரிப் முடிஞ்சுது. அப்போ நான் டிசம்பரில் போகிறேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து ஃபெப்ரவரியில் போகிறாங்க. ஃபெப்ரவரியில் இவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு சர்ப்ரைசிங் என்னன்னா, நான் சொல்லவே இல்லை இவங்ககிட்ட, நான் எதையுமே கேட்கல. நான் கேட்காமலேயே ரஞ்சினிக்கு ஒரு இன்டியூஷன் வருது, நம்ம கல்பவருட்ச காய் வாங்கி தரலாம் அக்காவுக்கு அப்படின்னு. ஆனால் அது காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது, பாபாவா விரும்பி நான் செஞ்சாதான் உண்டு அப்படின்னு இவங்க ஷிரடியில் வச்சு பாபா கிட்டயே வேண்டுறாங்க. நான் வந்து அந்த அக்காவுக்கு கிட்ட நிறைய ஃபோட்டோ இருக்குது, சிலை இருக்குது, எதுவுமே கேட்டால் எதுவும் வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஏன்னே தெரியல, இந்த கல்பவருட்ச காய் கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு தோணுது, அவங்க வீட்டில் அது எரிஞ்சு போச்சுல பாபா அப்படின்னு இவங்க வேண்டும் போது அதை பாபா நடத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னா, அதை ஆக்சுவலாக பாபா தான் விரும்பியிருக்காரு. எனக்கு ரஞ்சினி மூலியமா கல்பவருட்ச காயை கொடுக்கணும், எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்னு. அது என் வீடு தேடி வந்தபோது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க. இந்த கல்பவருட்ச காய் வந்து எப்படி என் கைக்கு என்கிட்ட இருந்தது, எப்படி என் கைக்கு வந்தது போன ட்ரிப்பில் அப்படிங்கிறத நான் ஒரு மிராக்கல் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நான் அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். அண்ட் இதே கல்பவருட்ச காய் எனக்கு எரிஞ்சு போச்சு. அது எரிஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னும், அது எப்படி எரிஞ்சுது, அதில் எப்படி பாபா வந்து உருவம் எடுத்தாரு அப்படிங்கிறதையும் ஒரு மிராக்கலாக ஷேர் பண்ணிக்கேன். இந்த கல்பவருட்ச காய் மிராக்கிள்ஸ் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். புதுசாக வந்தவங்க பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படி அது எரிஞ்சு எனக்கு நெகட்டிவாக நடந்து அதுக்கப்புறம் நான் நல்லா ஆகி இப்போ திரும்பவும் என்னை தேடி, நான் ஷீரடிக்கு போகாமலே என் வீடு தேடி எனக்கு கல்பவருட்ச காயை கொடுத்து விட்டுருக்காரு அப்படின்னா எனக்கு அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை. நான் ரொம்ப thanks சொன்னேன், பாபாவுக்கும் thanks சொன்னேன், ரஞ்சினிக்கும் thanks சொன்னேன். உண்மையாக கண்ணீர் விட்டு அவ்வளோ கண்ணீர் விட்டேன். ஏன்னா இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு பாபா அப்படின்னு. இப்போ திரும்பவும் அந்த கல்பவருட்ச காயை வச்சு நான் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் எனக்கு ரஞ்சினி மூலியமாக நடந்த ஒரு சூப்பரான ஒரு அற்புதம். இது இதோட முடியலை ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் திரும்பவும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலிருந்து இங்கேருந்து கிளம்பி நேராக கண்டோபா கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் கண்டோபா மந்திர கும்பிட்றாங்க. அண்ட் அங்கே இருக்க மகல்சாபதி அவர்களுடைய பெரிய உருவச்சிலையை பார்த்து ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. கோதாவரி நதிக்கு போகிறாங்க. அதாவது இவங்க வந்து போகாத இடமே இல்லை. ஒரே ட்ரிப்பில் எல்லா இடத்தையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்தது ஷீரடி விட்டு கிளம்புற அடுத்த நாள் வந்து இவங்களுக்கு வந்துருச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு வேண்டுதல் இருந்திருக்கு. அந்த வேண்டுதலுக்காக பாபா கிட்ட வந்து இவங்க பூ கேட்டிருக்காங்க. எனக்கு லோட்டஸ் கொடுத்தீங்கன்னா அது நடந்துரும் நான் நம்புறேன் அப்படின்னு. ஆனால் கடைசி வரைக்கும் லோட்டஸ் கிடைக்கவே இல்லை. அப்போ மூணாவது நாள் இவங்க கிளம்பும்போது பாபாவை போய் தரிசனம் பண்ணிட்டு அவ்வளோ அழுகுறாங்களாமாங்க. ஐயோ, என்னை வந்து இப்படி கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சே பாபா, நான் எப்படி உங்களை விட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் அவங்க அழுகுறாங்க. அழுதுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லோட்டஸ் கொடுக்கல பரவாயில்ல அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க திடீர்னு என்ன வேண்டுறாங்க அப்படின்னா, லோட்டஸ் கிடைக்கலன்னா பரவாயில்ல பாபா, நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, இங்கே எங்கேயுமே லோட்டஸ் இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக எனக்கு ஒரு மஞ்சள் பூவை மட்டும் கொடுங்க பாபா, ஒரு மஞ்சள் பூவை கொடுத்தீங்க அப்படின்னா அது எனக்கு நடக்கும் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேட்குறாங்க.
விட்டுட்டாங்க. உள்ள போயிட்டா பாபா கடைசி நாள். நான் ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன். எட்டக்கேந்து பார்க்கும்போது பாபா என் ட்ரெஸ்ஸு எப்படி ஃப்ளோரல் டிசைன் இருக்கோ அதே மாதிரி பாபா மேட்ச் பண்ணாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பாபாவும் நானும் ஒரே கலர் ட்ரெஸ்ஸு. எனக்கு தெரியல அப்போ வரைக்கும் அவர் என் கூட நிறையா மேட்ச் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியலக்கா. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பாபாவும் நானும் ஒரே ட்ரெஸ்ஸுன்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு ஷிர்டி போகும்போதெல்லாம் பாபா இந்த இடத்த விட்டு நான் போயிடுவேனே பாபா, திரும்ப இருக்க முடியாதே, எனக்கு ஷிரடியிலே எனக்கு ஏதாவது தங்க வைங்க பாபா, நான் அடிக்கடி ஷிரடி வரணும் பாபா அப்படின்ட்டு பாபா கிட்ட அப்படியே விடை பெற முடியாம ஒரு மாதிரி அவரோட காலை மட்டும் நாங்க தொட்டே பார்க்கல. போன ஃபர்ஸ்ட் தடவையே ஈவினிங் தூபாரதிக்கே போகும்போதே நாங்க காலை தொட்டு பார்த்துட்டோம். அவரோட தலையை தொட்டு நமஸ்காரம் பண்ணி பார்த்துட்டோம். ஆனா அவரோட காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணவே இல்லை. மொதல் நாள் ட்ரெஸ் கொடுக்கும்போது காலில் அந்த கிளாஸ் போட்டுருச்சு, சும்மா தொட்டு தான் கொடுத்தோம். சாஷ்டாங்க நமஸ்காரம் எங்களால கால் கிட்ட பண்ண முடியல. இன்னைக்கு சொல்றேன் பாபா, எங்களை கால் வழியா கூப்பிடுறீங்க, நாங்க சாஷ்டாங்க நமஸ்காரம் காலில் பண்றோம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அந்த 6:20 முடிஞ்சு அந்த பாத பூஜை பண்ணுவாங்கல்லக்கா, அது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கா என்ன சொல்றதுன்னு தெரியல. பாபா என்ன அந்த ஷட்டரை எடுங்க பாபா, கிளாஸ் எடுங்க பாபா, நான் சாஷ்டாங்க நமஸ்காரம் உங்க காலில் பண்ணணும் பாபா, என் கண்ணீரால உங்க காலை கழுவணும் பாபானா அப்படின்ட்டு நான் ரொம்ப நேரம் வேண்டிட்டு சமாதி மந்திர்லேயே 20 நிமிஷம் போல இருந்தோம்க்கா. 20 மினிட்ஸ் சொன்னா நம்ப மாட்டீங்க. ஜல்தி ஜல்தி ஜல்தின்னு எல்லாரையும் பேட்ச் பேட்சா தான் விட்டாங்க. சீனியர் சிட்டிசன்லயும் ஒரு பேட்ச் உள்ள போன முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த ஒரு கேட்டு திறந்து விடுறாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, அங்க இருக்கவங்க எல்லாரையும் அனுப்பி விட்டுட்டு தானேக்கா அடுத்த கேட்டு திறப்பாங்க. நானே எங்க அம்மா சைட்ல தான் நிக்கிறோம், பிளாஸ்மால பாத்துட்டு இருக்கோம் பாபாவை அந்த டிவில சைட்லயே தான் பாத்துட்டு நின்னுட்டு இருக்கோம். பாபா இது கடைசி நாள் பாபா, எனக்கு உங்க காலை தொட்டு கும்பிடணும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் பாபா சீக்கிரம் பாத பூஜையை முடிச்சுட்டு நீங்க திறங்க அந்த கதவை, நான் உங்க காலில் விழணும்ட்டு நானும் எங்க அம்மாவும் அந்த இடத்துல அழுது பாபா கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். 15 நிமிஷம் போல, 15ல இருந்து 20 நிமிஷம் சமாதி மந்திர் உள்ளே நின்னோம் நாங்க. யாரு கண்ணுக்கும் தெரியல. எங்க அம்மா சொன்னாங்க, இந்த பிரீத்தி அக்கா கூட ஒரு வீடியோல சொன்னாங்களே, இவ்வளவு நேரம் இருந்தோம் நாங்க யாரு கண்ணுக்கும் தெரியலன்னு. எங்க அம்மா அப்ப அதை ஃபீல் பண்ணி சொன்னாங்க.
பிரீத்தி அக்கா கூட இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லுவாங்களேடி வீடியோவில், அதே மாதிரி நமக்கும் ஆயிருக்கு பாரு, இதை சொல்லு அக்கா கிட்ட அப்படின்னு சொல்லி அம்மா இதை மெயினாக மென்ஷன் பண்ணாங்க. 15லேருந்து 20 நிமிஷம் சமாதி மந்திரில் யாரு கண்ணுக்கும் நாங்கள் தெரியல அங்கே இருக்க உங்களுக்கு. அவங்க பாட்டில் நேராக பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. நானும் திரும்பி திரும்பி பார்க்குறேன், ஐயோ இந்த செக்யூரிட்டி பார்த்துட்டு போக சொல்லிடுவாரோ, பாபா ப்ளீஸ் பாபா ப்ளீஸ் பாபான்னு பாபா கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கோம் நானும் எங்கள் அம்மாவும். அப்புறமா ஒரு அடியாக பாதம் முடிஞ்ச பணிஞ்சு அந்த ஐயர் நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டாரு. கதவை திறந்து விட்டுட்டாங்க. உடனே லைன்ல பூந்து அவர்கிட்ட சாஷ்டாங்கமா அவர் காலில் என் கண்ணீர் வந்து அவரோட காலில் இருந்துச்சு. என் கண்ணீரால அவர் காலை அபிஷேகம் பண்ணிட்டு நல்லா தொட்டு கும்பிட்டேக்கா. 2 வாட்டி நான் தொட்டு கும்பிட்டேன். தொட்டு கும்பிட்டு மனசே வரலக்கா எனக்கு வர. ஒரு திரும்பவும் 5 மினிட்ஸ் போல சமாதி மந்திர்லேயே சைட்ல ஒதுங்கி நின்றுட்டு இருந்தேன். போலீஸ்காரர் ஜல்தேமா ஜல்தேமான்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஏக் மினிட் சார், ஏக் மினிட் சார்னு என் கண்ணில் தார தாரையா தண்ணி. பாபா போயிட்டு வரேன் பாபா, விடை பெறுறேன் பாபா, என்னை வருஷ வருஷம் கூப்பிடுங்க பாபான்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுவ அழுதுட்டு பாபாவை போய் அந்த கதவு கிட்ட நின்றுட்டு எட்டி பாக்குறதுதான்க்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா எப்படி அந்த குழந்தைய பாத்துக்குமோ அதே மாதிரி எங்க அப்பாவை நான் எட்டி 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 பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு போகவே மனசு வரலக்கா.
ஸோ அதுக்கப்புறம் இவங்க கையில் பாட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க தீர்த்தம் வேணும்னு. அங்கே குருஸ்தான் கிட்ட வந்து தீர்த்தம் கிடச்சிருக்கு இவங்களுக்கு. ஷிரடி தீர்த்தம் வந்து கிடச்சிருக்கு, ஷீரா கிடச்சிருக்கு, சாப்பிட்ருக்காங்க. அண்ட் வெளியில் கடைசியாக சாவடிக்கு போயிருக்காங்க. கடைசியாக ஒரு முறை பிரியா விடை பெறதுக்காக ஒரே ஒரு முறை பாபாவை பார்த்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு உள்ளே போகும்போது அங்கே நிறைய பூக்கள் பாபாவுடைய பாதத்துக்கிட்ட இருந்திருக்கு. அதில் ஒரே ஒரு மஞ்சள் கலர் பூ வந்து இவங்க கண்ணுக்கு தென்பட்டிருக்கு. இவங்க கேட்டது சாமந்தி பூ, ஒரே ஒரு செவந்தி பூ, சாமந்தி பூ எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்த ஒரு மஞ்சள் கலர் ரோஜா இவங்களையவே பார்த்து அழகாக ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க. அது என்னை பார்த்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னும் என்னை எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொன்ன மாதிரியே எனக்கு இருந்தது. ஸோ நான் சட்டுன்னு போய் அந்த மஞ்சள் கலர் ரோஜாவை எடுத்துட்டேன். அப்போ என்ன விஷயம்னா, தாமரைக்கு பதிலாக எனக்கு நீங்கள் ஏதாவது மஞ்சள் பூ கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல, அதுக்கான பதிலாக தான் அந்த மஞ்சள் பூ அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ செவந்தி பூ கேட்டதுக்கு பதிலாக எனக்கு மஞ்சள் கலர் ரோஜா பூ கொடுத்தாரு பாபா அப்படின்னு அவங்க லிஸ்ட்டில் வந்து எதுவுமே விட்டு போகலைன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் வந்து காரணம் வந்து நீங்கள் தான். உங்களுடைய விளாக்ஸை வச்சு, உங்களோட ஷிர்டி விலாகை வச்சு நான் வந்து நோட் பண்ணி இந்தந்த இடத்துக்கு போகணும் நோட் பண்ணி நான் தனியாக என் ஃபேமிலியோட மொழி தெரியாத ஒரு ஊருக்கு போய் அந்த போன இடத்துல உங்களை ஞாபகம் வச்சு ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துட்டு எனக்கு எல்லா இடத்துலையும் பாபா மிராக்கல் பண்ணார், இவ்வளோ மிராக்கலையும் பண்ணார், எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செஞ்சார், நான் கேட்டது எல்லாமே நடந்தது, நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட எல்லா இடத்தையும் நான் பார்த்தேன், எனக்கு அவ்வளோ மிராக்கல் எனக்கு நடந்தது அப்படின்னு அவங்க மெய்சிலிருக்கு அதை சொல்லும்போது எனக்கு உண்மையாக ஆத்ம திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லியிருக்கீங்க, எனக்கு ஷிரடி போனாலே உங்கள் ஞாபகம் தான் வருது, ஒவ்வொரு இடத்துலையும் உங்களோட நினைவுகளும் நீங்கள் உதிர்த்த வார்த்தைகளும் தான் அந்த இடத்த பார்க்கும்போது எங்களுக்கு வந்து நினைவுக்கு வருது, அந்த அளவுக்கு உங்களோட ஷிரடி vlog வந்து எங்களுக்கு ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் சொல்லும்போது எனக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, உண்மையாக சொல்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி ரஞ்சினி. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஷிரடிக்கு போயிட்டு என்னை நினைவு வச்சு அந்த வார்த்தைகளையெல்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் உங்களுக்கும் இது போல் மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது. ஷிரடி போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ மூலயமா ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கணும். உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றி பாபா சீக்கிரம் உங்களை ஷிரடிக்கு அழைக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ மூலயமா வேண்டிக்கிறேன். ஸோ எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பவர் பேக்காக இருந்துச்சுல. ஸோ மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.